ஒரு நெருப்பு ராசியில ஒரு நெருப்பு கிரகம் செவ்வாய் பகவானுடைய வீட்டுல வந்து உச்சம் பெறுதுன்னா எவ்வளவு தைரியம் இருக்கும், எவ்வளவு வீரியம் இருக்கும். எப்பயுமே நம்ம ஆளுகள்கிட்ட வந்து ஈகோ இருக்கும், கோபம் இருக்கும், முரட்டுத்தனம் இருக்கும், ரொம்ப வீராப்பு இருக்கும், ரொம்ப பிடிவாதம் இருக்கும், ரொம்ப கௌரவம் இருக்கும், ரொம்ப தன்னம்பிக்கை இருக்கும், ரொம்ப பாசம் இருக்குங்க. அதாங்க மேஷம். மீனங்கிறது நீர் ராசி. அந்த வீட்டுக்கு அதிபதி குரு, ஆன்மீக கிரகம், தெய்வீக கிரகம், சாந்தமான கிரகம், அன்பான கிரகம், விட்டு கொடுக்குற கிரகம், பெருந்தன்மையான கிரகம். அப்ப ஒரு கல்லுக்குள்ள ஒரு ஈரம் இருக்கிற மாதிரி மேசராசிக்காரர்களுடைய அந்த துணிவும் வைராகியமும் அந்த கல் நெஞ்சத்துக்குள்ளையும் தன்னம்பிக்கைக்குள்ளையும் விடாப்பிடியிலையும் வீராப்புக்குள்ளையும் ஒரு சோகங்கிறது மறைந்திருக்கக்கூடிய ஒரு நீர் மாதிரி.
ஆனா இந்த கப்புள்குள்ள வந்து கேரிங் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தானே சார்? ஒருத்தர் ஒருத்தர் வந்து கேர் பண்றது அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்க தானே செய்யும்.
நீங்க சொல்றது நியாயம்தான். ஆனா வச்சிருக்கிற ஆளு பாசமா வேஷமான்னு மேசத்துக்கு சரியா தெரியுமே. நீ என்னதான் தூக்கி கொண்டாந்து உச்சந்தலையில ஐஸ் வச்சாலும் தம்பி நான் ஏற்கனவே ஐஸ் ஃபேக்டரியே நடத்திக்கிட்டு இருக்கேன் தம்பின்னு சொன்னா அது மேஷம். நீ வைத்திருக்கக்கூடிய அன்பு உண்மையா பொய்யா போலியா நடிப்பா நாடகமா மேசத்திற்கு தெரியும். இவ்வளவு ஒரு பாசத்துக்காக அடிபணிந்து போய் மோசம் போயிட்டே, எதற்கும் அஞ்சாதவன் நீ, எதற்கும் கட்டுப்படாதவன் நீ, இப்படி போய் ஒருத்தன் வச்ச பாசத்துல ஒருத்தி வச்ச பாசத்துல தன்னைத்தானே ஏமாந்துட்டியே அப்படின்னு தா முகத்தை கண்ணாடியில பார்க்கும்போது தா முகத்தையே ச்சே. ராக்கெட் வேகத்துல மேசராசி பழகி அதே ராக்கெட் வேகத்துல பிரியறதுக்கு அந்த செவ்வாய் தான் காரகர். அதே நேரத்துல இதை விட்டு வெளியில வர்றது இவ்வளவு வேகமாலாம் வரவிட மாட்டாரு சனிபா. எங்க ராஜா போறீங்க, 11 கூடைய பாவி நாங்க இருக்க, நான் கொஞ்ச நாள் வச்சிருக்கேன், ஒரு 2 நாளைக்கு நான் உன்னை ஆட்டி படைக்கிறேன் அப்படிம்பார். குரு ஆட்டி படைச்சதாவது கொஞ்சம் கோபதாம வீட்டுக்குள்ள இருக்கும். சனி பகவான் ஆட்டி படைக்கும் போது மேசராசிக்காரர்கள் ரோட்டுக்கு வருவாங்க பாருங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
மன அழுத்தம் சீரீஸ் நல்ல வரவேற்பு இல்லையா மக்கள் மத்தியில? எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் அப்படின்னு இருக்கும்போது நான் எது எதுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகுறேன் அப்படின்னு ஜோதிடரா நீங்க அதை சொல்லும்போது ஒரு ஆற்றுப்படுத்துதல் மாதிரி இருந்தது. ஏன்னா பரவாயில்லப்பா அவங்க சொல்றது இதெல்லாம் ஜோதிட ரீதியா கனெக்ட் பண்ணும்போது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் ஒரு கியூரியாசிட்டி இருந்துகிட்டே இருக்கு, நம்மளை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. உளவியல் அப்படின்னு எடுத்துக்கும் போது அந்த ஒரு எபிசோட்லயோ இல்லை ஒரு சென்டென்ஸ்லயோ வந்து நம்ம சொல்லிட முடியாது, நிறைய இருக்கு பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதையே வந்து நம்ம ஜோதிட ரீதியா கனெக்ட் பண்ணி பார்ட் பார்ட்டா வந்து பேசலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இது வந்து நம்ம பார்ட் 2வா வந்து தொடங்குறோம் சார். அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் மன அழுத்தம் இதுவே வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கையில பிரிவு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல நம்ம ரொம்ப நேசிச்ச நபரை வந்து நம்ம பிரிஞ்சிருப்போம். அந்த பிரிவை வந்து சில பேர் உடைச்சிட்டு வெளியில வந்துருவாங்க, சில பேர் வந்து அதனாலேயே அவங்களுடைய வாழ்க்கை வந்து முடங்கி போயிடும். இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி கையாளுறாங்க அப்படிங்கறத தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து மன அழுத்தம் சீரிஸ் பார்ட் 2. ஸோ முதல் ராசியான மேஷ ராசி சார். மேஷ ராசிக்கு வந்து பிரிவே ஒரு மிகப்பெரிய மன அழுத்தம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இவங்களுக்கு பிரிவு அப்படிங்கிறது எப்படி ஏற்படுது?
நிச்சயமா, அதாவது மேச ராசிக்காரர்கள் ஒவ்வொரு பிரிவையும் பிரிச்சு பிரிச்சு பார்க்கக்கூடிய ஆட்கள். ஏன்னா செவ்வாய் கிரகம் வந்து இவர்களுக்கு ஆட்சி, மேஷத்துல செவ்வாய் ஆட்சி பெறும். அந்த வீட்டுல வந்து சூரியன் உச்சம் பெறுகிறார். ஒரு நெருப்பு ராசியில ஒரு நெருப்பு கிரகம் செவ்வாய் பகவானுடைய வீட்டுல வந்து உச்சம் பெறுதுன்னா எவ்வளவு தைரியம் இருக்கும், எவ்வளவு வீரியம் இருக்கும். எப்பயுமே நம்ம ஆளுகள்கிட்ட வந்து ஈகோ இருக்கும், கோபம் இருக்கும், முரட்டுத்தனம் இருக்கும், ரொம்ப வீராப்பு இருக்கும், ரொம்ப பிடிவாதம் இருக்கும், ரொம்ப கௌரவம் இருக்கும், ரொம்ப தன்னம்பிக்கை இருக்கும், ரொம்ப பாசம் இருக்குங்க. அதாங்க மேஷம். இவர்களது பாசம் வந்து வேஷமா போகும்போது, இவங்க பாசத்துல யாராவது வேஷம் காட்டும் போது, இவங்களை நம்பினவங்க இவங்களுக்கு துரோகம் பண்ணும்போது, இவங்க நம்பிக்கைக்கு கட்டுப்படாதவங்களா இருக்கும்போது, நான் உன்னை மதிக்கிறேன், நம்புறேன், பாசம் வைக்கிறேன், நேசிக்கிறேன், அதுல ஒரு துளி கூட எனக்கு குறைஞ்சிருச்சுன்னு சொன்னா, அட போடா கிறுக்கு பயப்புள்ள, நம்ம தாண்டா பாசம் வச்சுட்டு தரான், அவன் பூரா வேஷம் போட்டுட்டு இருக்காண்டா அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்யக்கூடிய ராசி மேச ராசி. அதனால பிரிவை வந்து இவங்க வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துட்டு போக முடியாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்க்கறதுக்கு முரட்டுத்தனமா, கோபமா, பிடிவாதமா, கௌரவமா இருந்தாலும் கூட ஜோதிடப்படி பிரிவுன்னு சொல்லக்கூடியது ராசிக்கு 12ஆம் இடம். அப்ப மேச ராசிங்கிற அந்த முதன்மை ராசிக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடியது மீனம். குருவா வர்றார். மீனங்கிறது நீர் ராசி. அந்த வீட்டுக்கு அதிபதி குரு. ஆன்மீக கிரகம், தெய்வீக கிரகம், சாந்தமான கிரகம், அன்பான கிரகம், விட்டு கொடுக்குற கிரகம், பெருந்தன்மையான கிரகம். அப்ப ஒரு கல்லுக்குள்ள ஒரு ஈரம் இருக்கிற மாதிரி மேச ராசிக்காரர்களுடைய அந்த துணிவும் வைராக்கியமும் அந்த கல் நெஞ்சத்துக்குள்ளையும் தன்னம்பிக்கைக்குள்ளையும் விடாப்பிடியிலையும் வீராப்புக்குள்ளையும் ஒரு சோகங்கிறது மறைந்திருக்கக்கூடிய ஒரு நீர் மாதிரி. அந்த சோகத்தை வந்து யாராவது ட்ரிகர் பண்ணிட்டா அன்னையிலிருந்து மேசம், மேசத்தை யாரு மோசம் பண்ணுனாங்களோ அவங்க நாசம். இதுதான் மேசத்தோட தலையெழுத்து.
இந்த மேஷ ராசி வந்து பாக்குறதுக்கு கரடு முரடா இருந்தா கூட இவங்களுடைய நெஞ்சுக்குள்ள ஈரம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வரியில அருமையா சொல்லிட்டீங்க சார். ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில யாரை பிரியக்கூடிய சூழல் ஏற்படும்?
நிச்சயமா மேச ராசிக்காரர்கள் பெரும்பான்மையா யாரை பிரியணும் அப்படின்னு வாழ்க்கையில திட்டம் போட்டெல்லாம் பிரியறது கிடையாது. ரொம்ப இவங்களை கட்டுப்படுத்துறவங்க, ரொம்ப கோவப்படுத்துறவங்க, சிசிடிவி கேமரா மாதிரி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஏன் போற, எதுக்கு போற, எங்க போற, என்ன செய்யற, எப்படி செய்யற, என்னையா அது தொண தொணன்னு வாழ்க்கை முழுசும் என்னமோ ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிற, உன்னால எனக்கு என்ன ஆக போகுது, என்னால உனக்கு என்ன ஆக போகுது, என் வழியை நான் பாக்குறேன், உன் வழியை நான் பாக்குறேன், வா பழகுவோம், பேசுவோம், இருப்போம், சாப்பிடு போ, பர்சனலுக்குள்ள வரக்கூடாது. ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, தனிநபராக இருந்தாலும் சரி, ஒரு மேசராசிக்காரருடைய பர்சனல் வாழ்க்கைக்குள்ள இன்னொருத்தர் வந்தா அந்த மேசராசி கொஞ்சம் கொஞ்சமா பிரிய ஆரம்பிக்கும் மனதளவுல, அதுக்கப்புறம் உடல் அளவுல ரியாக்ட் பண்ணுவாங்க. ஏய் தேவையில்லாம பேசாத, தேவையில்லாம வராத, எதுக்கு என்ன கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கா, ஏன் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்க, ஏன் என்னை ஃபாலோ பண்ற, ஏன் ஃபேஸ்புக்கு, ஏன் இன்ஸ்டா, ஏன் ஐடி, ஏன் இது, அதுக்குள்ள நீ என்ன வந்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்க, அறிவுரை சொல்றதை நிறுத்தியா முத அப்படின்னு சொன்னா அது மேசம்.
அன்பா பேசியா அப்படின்னு சொன்னா மேஷம். அடக்குனா பிடிக்காத ஆட்கள் மேஷம், அடங்கி போகாத ஆட்கள் மேஷம். அடக்குனாலும் அடக்க நினைத்தாலும் அடங்கி போக வைத்தாலும் மேஷம் அவர்களை பிரிவார்கள்.
ஆனா இந்த கப்புள்குள்ள வந்து கேரிங் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தானே சார்? ஒருத்தர் ஒருத்தர் வந்து கேர் பண்றது அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்க தானே செய்யும். அது
நீங்க சொல்றது நியாயம்தான். ஆனா வச்சிருக்கிற ஆளு பாசமா வேஷமான்னு மேஷத்துக்கு சரியா தெரியுமே. நீ என்னதான் தூக்கி கொண்டாந்து உச்சந்தலையில ஐஸ் வச்சாலும் தம்பி நான் ஏற்கனவே ஐஸ் ஃபேக்டரியே நடத்திக்கிட்டு இருக்கேன் தம்பின்னு சொன்னா அது மேஷம். நீ வைத்திருக்கக்கூடிய அன்பு உண்மையா பொய்யா போலியா நடிப்பா நாடகமா மேஷத்திற்கு தெரியும். அந்த நாடகமும் நடிப்பும் கலந்து நீ போடுற பாத்தியா ஒரு ஆக்ஷனு, அதுதான் மேஷத்துக்கு பிடிக்கிறது இல்லையே தவிர உண்மையான அன்பை மேசராசிக்காரர்கள் ஒருபோதும் எதிர்ப்பதே கிடையாது.
சார், இந்த மேஷத்துக்கு தன்னை கட்டுப்படுத்தினா பிடிக்காது, பாசம் காட்டி வேஷம் காட்டினா பிடிக்காது. ஒருவேளை அப்படி இருக்கும் பட்சத்துல கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள விட்டு விலகிடுவாங்க. மனதளவுல அதே அளவுல உடல் அளவுலயுமே அதை வந்து காட்டுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த மாதிரியான பிரிவு அவங்களுடைய மனசை எந்த அளவுக்கு வந்து பாதிப்புக்கு ஏற்படுத்தும்?
நிச்சயமா பாதிக்காம எப்படி இருக்கும்? கல்லுக்குள்ளையும் ஈரம் இருப்பதுதான் மேஷம். அதாவது ஒருத்தர்ட்ட பழகும் போதும் ராக்கெட் வேகத்துல பழகுவாங்க, மின்னல் மாதிரி சட்டு சட்டு சட்டுன்னு அடுத்தன்னா அடுத்தன்னா பிரச்சனை என்னவா, நான் தோள் கொடுக்குறேன், வா நான் பேசிக்கலாம், வா நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா அது மேஷம். பிரியணும்னு நினைச்சிட்டா அதே ராக்கெட்டு ரிவர்ஸ்ல போன மாதிரி போடா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதாவது வந்தா உன்னோடு வராவிட்டா நாங்களாக எதிர்த்தால் உன்னையும் மீறி, அதான் மேஷம். அதனால பிரிவை வந்து கொஞ்சம் ஆரம்பத்துல இவங்க ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவங்களுக்கு கோபம் அதிகமா வரும். எப்படி கோபம் வரும்னா இயலாமை கிடையாது, அது வந்து நீ வச்சது வேஷமா இருந்தாலும் நான் வச்சது பாசம்யா அப்படின்றதா மேஷம். நீ என்னதான் வேஷம் போட்டிருந்தாலும் கூட அந்த ஆரம்பத்துல வேஷம்னு நான் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீ ஒரு பாசம் வச்சிருந்த பாத்தியா, அதுல நான் மோசம் பண்ண பாத்தியா, அதுதாயா எனக்கு வந்து கோபமா மாறுச்சுன்னு அந்த ஈகோ வந்து இவங்களை தூங்க விடாது. அப்படியே துடிக்கும். கையும் காலும் மனசும் புருவமும் நெத்தியும் பேச்சும் சாப்பாடும் எல்லாமே சூடா இருக்கும், எல்லாமே சூடா இருக்கும். கொதிக்கிற தண்ணி இவங்களுக்கு ஐஸ் மாதிரி தெரியும். அந்த அளவுக்கு மேசராசிக்காரர்கள் அந்த கொதிப்பை வெளிப்படுத்துவாங்க, ரணத்தை வெளிப்படுத்துவாங்க, கோபத்தை வெளிப்படுத்துவாங்க, கட்டுப்படுத்த தவறுவாங்க. அந்த கட்டுப்படுத்த முடியாம தன்னைத்தானே கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்து பேசுவாங்க. பேசிட்டு, சே இவ்வளவு கேவலமா இருக்கிட்டியே, இவ்வளவு ஒரு பாசத்துக்காக அடிபணிந்து போய் மோசம் போயிட்டே, எதற்கும் அஞ்சாதவன் நீ, எதற்கும் கட்டுப்படாதவன் நீ, இப்படி போய் ஒருத்தன் வச்ச பாசத்துல ஒருத்தி வச்ச பாசத்துல தன்னைத்தானே ஏமாந்துட்டியே அப்படின்னு தா முகத்தை கண்ணாடியில பார்க்கும்போது தா முகத்தையே ச்சே அப்படின்னு தோணுமா மேசத்திற்கு. அப்படி ஒரு பிரிவை அவர்கள் தன்னைத்தானே கோபப்படுத்தி கொண்டு தன்னைத்தானே ஆஸ்வாசப்படுத்த முயற்சி செய்து அதுவே மேசத்திற்கு கோபமாக மாறி மன அழுத்தத்தை கொடுக்கும்.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இந்த கோவம்லாம் ஒரு நாள்ல போகக்கூடிய ஒரு விஷயமா இல்ல. செவ்வாய் வந்து இவங்களுடைய கோபம் இந்த வேகத்துக்கு வந்து காரணம் சொன்னீங்க. அதே அளவுக்கு வேகத்தோட வெளியில வந்தாலும் கூட மனதளவுல இவங்க வெளியில வர்றதுக்கு எந்த கிரகம் காரணமா இருக்கும்?
நிச்சயமா ராசி அப்படின்றதுதான் மனசுன்னு சொல்றோம். செவ்வாயினுடைய வீட்டுல சந்திரன் இருக்கிறதுனாலதான் இவ்வளவு வேகம். ராக்கெட் வேகத்துல மேசராசி பழகி அதே ராக்கெட் வேகத்துல பிரியறதுக்கு அந்த செவ்வாய் தான் காரகர். அதே நேரத்துல இதை விட்டு வெளியில வர்றது இவ்வளவு வேகமாலாம் வரவிட மாட்டாரு சனிபா. எங்க ராஜா போறீங்க, 11 கூடைய பாவி நாங்க இருக்க, நான் கொஞ்ச நாள் வச்சிருக்கேன், ஒரு 2 நாளைக்கு நான் உன்னை ஆட்டி படைக்கிறேன் அப்படிம்பார்.
குரு ஆட்டி படைச்சதாவது கொஞ்சம் கோபதாபம் வீட்டுக்குள்ள இருக்கும். சனி பகவான் ஆட்டி படைக்கும் போது மேசராசிக்காரர்கள் ரோட்டுக்கு வருவாங்க பாருங்க. ரோட்ல குண்டு குழி போடலைன்னா கவர்மெண்ட் தொலைஞ்சிச்சு, டிராபிக் போலீஸாவே மாதிரி எங்கடா போற, ஏன்டா வந்து இடிக்கிற, ஏன்டா மேல வந்து விழுகிற, ஏன்டா முறைச்சு பாக்குற அப்படின்னு கேட்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா ரோட்ல நின்று சண்டை போடுறதெல்லாம் பாத்தீங்கன்னா நியாயம் இல்லாத இடத்துல தட்டி கேட்கக்கூடிய ஒரு நிலையை மேசராசிக்காரர்கள் எப்போதுமே செய்வாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல ஏதோ பெரிய பிரிவு பிரச்சனை நடந்திருக்குன்னு அர்த்தம். அந்த நேரத்துல கையில கிடைக்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. மேசராசிக்கார பெண்களோ ஆண்களோ ஒரு காஃபி டம்ளர் குடிச்சதுக்கு அப்புறம் கூட அந்த காஃபி டம்ளரை வச்சா கூட அந்த காஃபி டம்ளர் பரதநாட்டியம் ஆடுமா, அந்த அளவிற்கு வேகமாக அதை செலுத்துவார்கள். அந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த பிரிவை கடக்கும்போது அந்த பழைய கால ரிங்டோனு, அந்த பாட்டு கேட்டாலே போதும். இவங்க வச்சிருப்பாங்கல்ல அந்த ஒரு நட்பு இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகும்போது, பேசும்போது, ஒரு கணவன் மனைவியா இருக்கும்போது, நண்பர்களா இருக்கும்போது, காதலனா இருக்கும்போது, ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது அந்த போர்டு அந்த பேரு பார்த்தா கூட முகத்தை அப்படியே என்னமோ கழுத்து வலி வந்த மாதிரி இங்கிட்டு திருப்பிக்கிறாங்க. ஒன் சைடா பார்த்துட்டே போயிட்டே இருப்பாங்க. அந்த பாட்டோ அந்த நினைவோ இவர்களுடைய மண்டைக்குள்ள ரிங் டோன் மாதிரி காலர் டியூன் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும், மனசை குழப்பிக்கிட்டே இருக்கும். அந்த அந்த கோபத்துல வண்டியில சீட் கவர்ல தூசி இருந்தா கூட அதை தட்டும் போது பாத்தீங்கன்னா அனல் தெறிக்கும், சைடு மிரர் உடையும். கண்ணாடி முன்னாடி இவங்க நின்று பார்க்கும்போது அப்படியே இவங்க உருவமே 4 உருவமாக இவர்களுக்கு தெரியும். இது ரெண்டாவது நாள், ரெண்டாவது நாளைக்கே இப்படி இருக்குதுன்னா மூணாவது நாள் எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. அந்த அளவுக்கு சனி பகவான் 2 நாளைக்கு கையில வச்சிருந்ததுக்கே இந்த பாடுபடுத்தி விடுவாரு. ரோட்டிலும் சரி வீட்டிலும் சரி ஒரு சட்டத்துல வாதாடுற வழக்கறிஞர் கூட தோத்து போகணும். அந்த அளவுக்கு கோபம் மேசராசிக்காரர்கள் வெளிப்படுத்துவார்கள்.
ரெண்டாவது நாளே எப்படின்னா, இப்போ பிரிவு ஏற்பட்ட மூணாவது நாள் இந்த மேஷ ராசியை பாடுபடுத்தக்கூடிய கிரகம் வந்து எது சார்?
நிச்சயமா சனி பகவான் வந்து 2 வீட்டுக்கு ஆதிபத்தியம் வருவார், அதை மறந்துடக்கூடாது. மேசராசிக்கு 11 கூடையவனும் 10 கூடையவனும் அவர் தான். வெளியில இருக்கிற ஊர் ஒம்பெல்லாம் தூக்கி தான் பிரச்சனையா பார்த்து படாத பாடுபட்டு அப்படிலாம் சண்டை போட்டு மேசராசிக்காரர்கள் அப்படியே வீட்டுக்குள்ள வருவாங்கங்க. வந்ததுக்கு அப்புறம் தூசி பிடிச்ச தேஞ்சு போன செருப்பு கூட அப்படியே சோடியோட உட்காந்துருக்கும். மேசராசிக்காரர்கள் நீ கூட சோடியோட இருக்க, என் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சையான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கவலை வந்து ஃப்ரிட்ஜை திறந்து ஐஸ் வாட்டர் எடுத்து முகத்தை கழுவும் போது அந்த ஐஸ் வாட்டர் ஏதோ 100 டிகிரி அப்படியே சுடுதண்ணியை எடுத்து மூஞ்சில ஊத்துன மாதிரி அப்படி ஒரு கொதிப்பு, அப்படி ஒரு கவலை, அப்படி ஒரு ஃபீலிங். அவங்க மனசை கட்டுப்படுத்த முடியாது, ஆஸ்வாசப்படுத்த முடியாது. அப்படியே வெளியில வருவாங்க, வானத்தை பார்ப்பாங்க, ஆகாயத்தை பார்ப்பாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க, அப்படியே முறைச்சு பார்ப்பாங்க. தன்னைத்தானே கண்ணாடியில போய் நின்றுட்டு, ச்சே இவ்வளவு கேவலமா, இவ்வளவு மோசமா, இவ்வளவு வந்து உன்னை நீயே இழந்துட்டியடா அப்படின்ற மாதிரி தனக்குத்தானே கேள்வி கேட்டு கண்ணீர் வடிப்பார்கள். அந்த கண்ணீர் ஒரு நாள் பன்னீராக மாறும். அது மாறும் வரை அந்த வஞ்சகமும் அந்த மனக்காயமும் அந்த அழுத்தமும் மேசராசிக்காரர்கள் ஒருபோதும் மறக்கவே மாட்டார்கள். மன்னிப்பு கொடுப்பார்களா மறப்பார்களா என்பது அடுத்து இருக்கக்கூடிய கிரகம்தான் பதில் சொல்லும்.
சரி சார், இவங்க மறப்பாங்களா மன்னிப்பாங்களா, இதை முடிவு பண்ணக்கூடிய கிரகம் எது?
ச்சே, மேசராசியா மறக்கிறதா? ஒருபோதும் கிடையவே கிடையாது. மன்னிப்பார்கள். எப்ப மன்னிப்பாங்க? ஒரே ஒரு முறை மட்டும். திரும்ப அவங்க மனசுல பழைய இடம் இருக்கு பாருங்க, அதை ஃபில் பண்றது, அதை கொண்டுட்டு வந்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி ஒருத்தருக்கு அந்த பழைய இடம் மீண்டும் கிடைத்தால் அது அவங்க செய்த பாக்கியம், புண்ணியம். ஏன்னு சொன்னா மேசராசிக்கு பிரிவை கொடுக்குற 12ஆம் அதிபதியே 9 கூடிய பாக்கியாதிபதியா வர்றதுனால யாரை பிரிந்தார்களோ, யாரை இழந்தார்களோ, யார் இல்லாமல் தவித்தார்களோ, யார் இவர்களை காயப்படுத்தினார்களோ, இந்த இயற்கை அவர்கள் கெட்டு இவர்கள் முன்னாடி வந்து நிக்கிற சூழ்நிலையை ஒரு கட்டத்துல உருவாக்கும். அவர்கள் கெட்டு மேச ராசிக்காரர்கள் முன்னாடி வந்து நிக்கிற சூழ்நிலையை கிரகம் உருவாக்கும். அந்த சூழலுக்காக காத்திருப்பாங்க. அந்த காத்திருப்பு தான் வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட சுவாரஸ்யமாக அடுத்தது ஒரு கிரகம் இவர்களை வழிநடத்தும்.
சரி சார், இப்போ இந்த மேஷத்துக்கு வந்து இவங்களுடைய வாழ்க்கையில அடுத்து யாரு வருவா, இது எந்த கிரகம் வந்து முடிவு பண்ணுது?
புது ஹேர் ஸ்டைலு, புது அப்டேட்டு, தன்னை புதுப்பித்துக் கொள்வது, புதுசாக கத்துக்கிறது, நிறைய விஷயங்களை அப்டேட் பண்றது, முடிஞ்சளவு நாடு விட்டு போயிடுறது, ஊர் விட்டு போயிடுறதுன்னு தன்னை தன்னுடைய தனிமையை ரொம்ப அப்படியே தன்னோடையே கொண்டுட்டு வந்து இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு விதி இல்லையா, கிரகம் இல்லையா, சுத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? மீண்டும் ஒரு விஷயம், ஒரு நபர் இவர்களது வாழ்க்கையிலே வருவார்கள். அவர்களால் இவர்கள் உயர்வார்களா தாழ்வார்களா என்பது அடுத்து ஒரு கிரகம்தான் தீர்வு செய்யும்.
அது எந்த கிரகம் முடிவு பண்ணுது சார்?
ஒரே எபிசோட்ல எல்லாத்தையும் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிடும். இதை பார்ட் 3 வீடியோல அந்த பகுதியை நான் தெளிவா சொல்றேன்.
நிச்சயமா சார், நீங்க சொன்ன மாதிரி போர் அடிக்கும் அப்படின்னாலுமே பிரிவு ஏற்பட்டுச்சு, அந்த வழியில இருக்காங்க, அதை விட்டு வெளியில வர தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னாலுமே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த வகையில நிச்சயமா மேஷத்தினுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை ரகசியம் என்ன அப்படின்னு நேர்கள் ஆதரவு கொடுத்தாங்க, எதிர்பார்த்தாங்க அப்படின்னா நிச்சயமா நம்ம இதை பத்தி பேசலாம் சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.